வரும் அக்டோபர் 18ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்த குருவானது அதிசாரமாக கடக ராசியில் போய் உச்சம் பெறுறார். பின்னோக்கி நகர்ந்தால் அது வக்ரன் பேர், முன்னோக்கி நகர்ந்தால் அதிசாரம். அதிசாரத்தில் போய் உச்ச வீடான கடக ராசியில் குரு வந்து உச்சம் பெற போகிறார். இதனால் மேஷ ராசிக்கு வந்து 12க்கும் அதே சமயம் பாக்கியாதிபதி 2 ஸ்தானத்துக்குரிய குரு பகவான் பாக்கியாதிபதி உச்சம் பெறதுனால எல்லா செல்வங்களும், அதாவது இது அவங்கவுங்களுக்கு தகுந்தபடி அவங்க வயசுக்கு என்ன தேவையோ அத்தனையும் கொண்டு வந்து கொடுப்பார் இந்த உச்சம் பெற்ற குரு. அடுத்தது விரையாதிபதியாக குரு உச்சம் பெறது வந்து சுப செலவுகளாக, ஏன்னா சுபகிரகமான குருவானது சுப செலவுகளாக மாற்றுவார். அதாவது கல்யாணமோ இல்லை காது குத்தியோ அல்லது படிப்பு செலவோ இது மாதிரி ஒரு நல்ல செலவுகளை உண்டு பண்ணுவார். இது வந்து உச்சம் பெறது வந்து இது 3 மாதத்துக்கு, அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. இது அக்டோபர் நவம்பர் 3 மாதத்துக்கு இந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதன் மூலம் கிடைக்கிற செல்வம் வந்து நிலையாகவும் இருக்கும். அதிசாரத்தில் வர்ற செல்வம் வந்து எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு கடைசி வரை பயன்பெறும். இது திருமணம் நடந்தால் அது மிகப்பெரிய திருமணத்துக்கான செலவுகளையும் கொண்டு வந்து பணத்தையும் சேர்க்கும், அதே சமயம் சுப விரயமாகவும் மாற்றும். இது மாதிரி மேஷ ராசிக்கு 12க்கும் 9க்கும் கூடிய குரு உச்சம் பெறதுனால சுப செலவுகளும் அதே சமயம் பாக்கியாதிபதியாக உச்சம் பெறது மிகப்பெரிய யோகங்களையும் வெற்றிகளையும் இந்த குரு பயிற்சியானது அக்டோபர் 18ஆம் தேதி இருக்கிற குரு பயிற்சி, அதாவது அதிசாரமாக 3 மாத காலத்துக்கு குரு வந்து கடகத்தில் இருப்பார். அது மிகப்பெரிய வெற்றியும். இந்த 3 மாதத்துக்குள்ளே யார் யாருக்கு திருமணம் தடை இருக்குதோ அதெல்லாம் திருமணம் நிச்சயம் ஆகிறது எல்லாமே நல்ல காரியங்கள் எல்லாம் மேஷராசிக்கு நடக்கும்.